ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து புட்டரிசி மாவில் வந்து நம்ம கொழுக்கட்டை செய்ய போகிறோம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். தண்ணி தெளித்து ஆவி கட்டிக்கிறோம். ஒரு வாட்டி ஆவி கட்டி செஞ்சால் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் ஆவி கட்டிக்க போகிறோம். இங்கே இட்லி குண்டா வச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா நம்ம தண்ணி தெளித்து நல்ல இடமும் பிசைஞ்சாச்சு. இப்படி நம்ம மாவு பிடிச்சோன்னா இந்த இப்படி மாதிரி புடியாக வரணும். அப்போனா நல்லாயிருக்கும் சாஃப்டாக. இப்போ வந்து இந்த துணியில் வந்து நம்ம மாவு கொட்டிக்கலாம். நல்லா ஆவி வந்தோடனே எடுத்து வெல்லம் கரைச்சி இது பண்ணிக்கலாம். நல்லா ஆவி வரட்டும். நல்லா ஆவி வந்துருச்சு. இப்போ எடுத்து இந்த இதில் கொட்டி வச்சுக்கலாம் அந்த பவுலில். இந்த அரை முடி தேங்காய் சேர்த்துக்கிட்டோம். இப்போ ஏலக்காய் ஒரு 4 சேர்த்து 5 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். நல்லா வாசனையாக இருக்கும். இது ரெண்டுத்தையும் அரைச்சி இப்போ இந்த மாவோடு சேர்த்து நம்ம வெல்லம் தண்ணியும் ஊற்றி கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இப்போ இந்த மாவோட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் சேர்த்துட்டோம். நல்லா மாவு பிசைஞ்சிக்கலாம். சூடாக இருக்குது, பார்த்து பிசையுங்க. இந்த கட்டிலாம் இல்லாமல் உடச்சிக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு. சூடாக இருக்கும், அதனால் ஒரு கரண்டி வச்சு கலந்துக்குங்க. உங்களுக்கு கலந்துட்டு காட்டுறேன். இப்போ நல்லா பிசைஞ்சியாச்சு. 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நல்லா வாசனையாக இருக்குங்க நெய் போட்டால். இப்போ நல்லா பிசைஞ்சிக்கலாம். மறுபடியும் இட்லி குண்டா வச்சுட்டோங்க. இப்போது கொழுக்கட்டையை பிடிச்சி வச்சுக்கலாம் ஒன்று ஒன்றா. குட்டி குட்டியாக பிடிச்சாதாங்க பசங்க சாப்பிடுவாங்க. அதனால் குட்டி குட்டியாக பிடிச்சிக்கிறேன். நல்லா ஆவி வந்தோன்னே வைங்க. பிசையும் போதே சாஃப்டாக இருக்குங்க. நல்லா வாசனையாக இருக்குது வேறு. இந்த மாதிரி சிகப்பரிசியில் வந்து நான் அப்படியே 2 கிலோ அரைச்சி வச்சுப்பேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து செஞ்சுக்கிறதுங்க.
பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தான ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க. ஒரு ஈடு வச்சுட்டேங்க. இப்போ இன்னொரு ஈடு வைக்க போகிறேன் மேலே. ஒரு 10 நிமிஷம் வேகட்டுங்க, அதுக்கப்புறம் ரெடி ஆகிடும். வெந்துருச்சான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட். இதே மாதிரி உங்கள் பசங்களுக்கு நீங்களும் செஞ்சு கொடுங்க, வீட்லேயும் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.